என் அருமை பிள்ளையே, நீ இப்போது அனுபவிக்கும் இந்த வேதனை உனது ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் ஒரு நெருப்பு. இந்த நெருப்பிலிருந்து நீ மேலும் பிரகாசமான ஒளியுடன் வெளிப்படுவாய். உனக்குள் இருக்கும் உண்மையான பொக்கிஷத்தை நீ கண்டறிவாய். உன் வாழ்க்கை பாதையில் ஏற்பட்ட இந்த தடைகள் உன் உயர்வுக்கான ஒரு படிக்கட்டாக மாறும். நீ அதன் மீது ஏறி உன் இலக்கை இன்னும் எளிதாக அடைவாய். உனக்கு தேவையான வலிமையும் ஞானமும் இப்போது உனக்குள் ஊற்றெடுக்கிறது. உன் இதயம் ஒரு இசைக்கருவி போன்றது. உன் கவலைகளால் அதன் நரம்புகள் அறுந்து போயிருக்கலாம். ஆனால் நீ மீண்டும் அந்த நரம்புகளை இணைத்து அழகான இசையை உருவாக்க முடியும். பிறகு உன் வாழ்க்கை ஒரு இனிமையான பாடலாக ஒலிக்கும். உன்னை சுற்றி இருக்கும் நல்ல மனிதர்களை அடையாளம் காண இது ஒரு வாய்ப்பு. கஷ்டமான நேரத்தில்தான் உண்மையான உறவுகளின் மதிப்பு உனக்கு தெரிய வரும். நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. ஏனென்றால் உனக்கு உண்மையான நண்பர்களும் உறவினர்களும் ஒரு சிலராவது இருக்கிறார்கள். உன் எதிர்காலம் ஒரு வெற்று புத்தகம் போன்றது. அதில் நீ அழகான கதைகளை எழுதலாம். சந்தோஷம், வெற்றி, அன்பு என்று எல்லாவற்றையும் நீயே தீர்மானிக்கலாம். உன் தலைவிதியை நீயே உருவாக்குவாய். நான் உனக்கு எல்லா வளங்களையும் அருள்கிறேன். உன் வாழ்வில் ஒளிமயமான திருப்பங்கள் உண்டாகும். நீ சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வாய். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. நீ ஒருபோதும் கைவிடப்பட மாட்டாய். நம்பிக்கையுடன் இரு என் நல்ல பிள்ளையே. நல்லவர்கள் என்று நம்பியவர்களே நமக்கு துரோகம் செய்து விட்டார்களே என்று அதையே நினைத்து துன்பப்பட்டுக் கொண்டிருக்காதே. உனக்கு துரோகம் செய்தவர்களை உன் கண் முன்னே தலை குனிய வைப்பேன் என்பதை நீ ஒரு காலமும் மறக்காதே. உன்னை அவமானப்படுத்தும் உறவுகளிடம் உன்னை கம்பீரமாக நான் வாழ வைப்பேன். பிறரிடம் அன்பாக பேசி நீயும் அன்பு வார்த்தைகளை வாங்கிக்கொள். உன் மௌனமே உன் மதிப்பை அதிகரித்து காட்டும் ஆயுதம். உன் மனதை எப்போதும் தூய்மையாகவும் நேர்மறையாகவும் வைத்திரு. வாழ்க்கையில் சிலர் தந்துவிட்டு போன சில காயங்களை நீ இன்றே மறந்துவிடு. போனதெல்லாம் போகட்டும். இனிவரும் காலம் உனக்கு வசந்த காலமாக நான் மாற்றித் தருவேன். என்னை முழுமையாக நம்பி உன் செயலை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. நீ அப்படி செய்தால் அனைத்தும் உனக்கு வெற்றியாகவே மாற நான் வழிவகை செய்து தருவேன். இனி வாழ்வில் உனக்கு துன்பமில்லை என் அருமை பிள்ளையே. இந்த நொடி நீ அனுபவிக்கும் கவலைகள் எல்லாம் விரைவில் கரைந்து போகும். உன் மனதை அமைதியாக்கு, பொறுமையுடன் இரு. உனக்கான நல்ல நேரம் வந்து கொண்டிருக்கிறது. நான் உன்னை பார்த்துக் கொள்வேன். என் மீது பாரத்தை போடு, நீ நிம்மதியாக இரு. கண்ணீரின் வலி எனக்கு மட்டுமே நன்றாக தெரியும். இனி உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் மட்டுமே வர வேண்டும். மற்றவர்களை நினைத்து உன் நிம்மதியை இழந்து தவிக்காதே என் தங்கமே. மற்றவர்களுக்கு நல்லது செய்வதற்காக இந்த பிரபஞ்சம் மிகவும் சரியான நபர்களையே தேர்ந்தெடுக்கும். அதனால்தான் என் மந்திர வார்த்தைகளை நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறேன். உன்னால் ஒரு விஷயம் முடியாது என்று மற்றவர்கள் முடிவெடுப்பது மிகவும் தவறானது.
உனக்கான திறமையை நீதான் அதிகப்படுத்த வேண்டும். எதை பற்றியும் மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்காதே. ஆலோசனை சொல்கிறேன் என்று அவர்கள் உன்னிடம் இருக்கும் தன்னம்பிக்கையையும் பலத்தையும் குறைப்பதற்கான வழியை மட்டுமே கூறுவார்கள். நான் என்றும் உன்னோடு இருக்கிறேன். உன் தன்னம்பிக்கையை வலுப்படுத்தும் நபர்களிடம் மட்டும் ஆலோசனைகளை கேள். அவர்கள் உன் தன்னம்பிக்கையை பலப்படுத்தும் வார்த்தைகளை மட்டும் கூறுவார்கள். இதுதான் உன் வாழ்க்கைக்கு இப்போது மிகவும் அவசியமானது. என் பிள்ளையே, நீ எதற்கும் கலங்காதே. உன் துயரத்தை நான் உணர்கிறேன். இந்த சோதனை உனக்கு புதிய வலிமையை கொடுக்கும். நீ நினைத்த காரியம் விரைவில் கைகூடும். உன் உழைப்பு வீண் போகாது. என்னை நம்பு, நான் உன்னோடு இருக்கிறேன். தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாக முடியும். இனி வரும் காலங்களில் உன்னை எந்த ஒரு ஆபத்தும் நெருங்கப் போவதில்லை. என் தங்கமே, நீ மற்றவர்களிடத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை பேசாமல் இருந்தாலே உன் வாழ்வில் பல நல்ல விஷயங்களை மிகவும் சுலபமாக கொண்டு வரலாம். உனக்கு தன்னம்பிக்கை தரும் விஷயங்களை எவருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. உன்னை மதிப்பவர்களை நீ அதிகமாக மதிக்க கற்றுக்கொள். உன் பேச்சையும் உன் செயலையும் மதிக்காத நபர்களை அப்படியே விட்டு விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. என் தங்கமே, இந்த பிரபஞ்சத்தில் நீ யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நேர்மை உன்னிடத்தில் அதிகமாக இருந்தால் பயம் உன்னை கண்டு விலகி ஓடும். நல்ல சிந்தனையும் நல்ல சொல்லும் உன் மனதில் இருந்தால் அங்கு கெட்ட நிகழ்வுகளுக்கு வேலையே இல்லை. நீ போகும் இடமெல்லாம் பூந்தோட்டமாக மாறும். எனவே நற்பண்புகளை அதிகமாக வளர்த்துக் கொள்வதே உன் வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று. என் தங்கமே, வாழ்க்கையில் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அவற்றை சுலபமாக கடந்துவிட உன்னால் முடியும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை அந்த கஷ்டமான சூழலை கட்டாயம் மாற்றும். என் செல்லமே, உன் இதயத்தின் வலியை நான் உணர்கிறேன். கண்ணீர் விடாதே, உன் கஷ்டங்கள் எல்லாம் மாயமாகப் போகும். நீ மனதை திடமாக வைத்துக்கொள். உனக்கு வேண்டிய வரங்களை நான் கொடுப்பேன். உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். என்னை சரணடை, உனக்கு அமைதி கிடைக்கும். நீ தனிமையில் இல்லை, நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. எல்லாம் ஏதோ ஒரு நன்மைக்கே நடக்கிறது என்று எடுத்துக்கொள். நீ என் ஆசீர்வாதத்தால் சூழப்பட்டிருக்கிறாய். எதற்கும் பயம் வேண்டாம். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. உன்னை பற்றிய மற்றவர்களின் கருத்துக்களுக்கெல்லாம் நீ ஒருபோதும் கவலைப்படாதே. நீ எப்போதும் கோபத்தில் ஏழையாக இரு. மற்றவர்கள் மீது அன்பை காட்டுவதில் மட்டும் பணக்காரனாக இரு. இங்கு எதுவும் சில காலம்தான். இதை புரிந்து கொண்டவர்கள் மற்றவர்கள் மீது வெறுப்பையும் கோபத்தையும் காட்டுவதே இல்லை. உனக்கு இப்போது இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தையும் கடந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் கஷ்டங்கள் அனைத்தும் விரைவில் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது என்பதை மறவாதே என் செல்லமே. எவரையும் அடக்கி ஆளும் ஆசை உனக்கு வேண்டவே வேண்டாம். எவருக்கும் அடங்கிப் போக வேண்டிய அவசியமும் உனக்கு வேண்டாம். உனக்கு மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கியே இரு. நாளை உன் மதிப்பு தெரிந்த பின் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அதுவரை சற்று பொறுமையாக இரு என் செல்லமே. எல்லோரிடமும் உன்னை பற்றி பேசி புரிய வைக்க முயற்சி செய்யாதே.
சில நேரங்களில் உன் எதிரில் இருப்பது நீ எதை சொன்னாலும் அதை கேட்கக்கூடாது என்று முடிவு செய்து உன்னை எதிர்த்து நிற்பவர்களாக கூட இருக்கலாம். அவர்களிடம் நீ எதை பேசினாலும் வீண்தான். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள் என் பிள்ளையே, உன் குணத்தை குறை சொல்ல இங்கு ஒருவருக்கும் தகுதியில்லை. அவர்களை பற்றியெல்லாம் நினைத்து வருந்துவது வீணானது. உன்னை குறை சொல்ல ஊரே ஒன்று கூடி நிற்கலாம். அவர்களுக்கெல்லாம் உன்னை நிரூபித்துக் கொண்டே இருப்பதை விட பேசாமல் அமைதியாக கடந்து சென்று விடுவதே மிகவும் நல்லது. நீ ஒவ்வொரு விஷயத்துக்கும் உன்னை பற்றி நிரூபிக்க வேண்டியிருந்தால் அதுவே அவர்களுக்கு பழக்கமாகிவிடும். உன்னை அவர்கள் வேடிக்கை பொருளாக மட்டுமே பார்க்கத் தொடங்கி விடுவார்கள். அதனால் யாரிடமும் நீ அதை பழக்கப்படுத்திக் கொள்ளாதே. உன்னை பற்றி உனக்கும் எனக்கும் மட்டும் தெரிந்தால் போதும். மற்றவர்களுக்கு எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லவே இல்லை என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. நீ கொடுப்பது அன்பாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி, அவரவர் விதைக்கும் விதைகளுக்கான அறுவடை அவர்களுக்கு கிடைத்தே தீரும். உன்னுடைய நல்ல பண்புகளை புரிந்து கொள்ளாத இடங்களில் நீ கொஞ்சம் விலகியே நில். அதுவே உன் வாழ்க்கைக்கு சிறந்தது. மன அமைதிக்கான தனிமை மகிழ்ச்சியானதுதான். ஆனால் அன்பு காட்ட யாரும் இல்லாத தனிமை மிகவும் கொடுமையானது என நீ வேதனைப்படுவது எனக்கு புரிகிறது என் தங்கமே. இந்த உலகில் ஒவ்வொருவரும் தனியாகத்தான் பிறக்கிறார்கள், தனியாகத்தான் போகிறார்கள். இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் வரும் சில தனிமைகளைப் பற்றி நினைத்து நீ ஒருபோதும் கலங்காதே. தனிமை என்பது அனைவருக்கும் கிடைத்துவிடாது. ஏனென்றால் தனிமை என்பது ஒரு வரம். சில புத்திசாலிகள் மட்டுமே அந்த வரத்தை இனிமையாக மாற்றிக் கொள்கிறார்கள். மற்றவர்களோ அதற்காக வருந்திய வாழ்க்கையை வீணடித்து விடுகிறார்கள். ஒன்றை புரிந்து கொள், நீ எப்போதுமே தனிமையில் இல்லை. நான் எப்போதுமே உன்னோடுதான் இருக்கிறேன். நீ எதற்கும் கலங்காதே என் தங்கமே. உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடும் உறவுகள் உனக்கு ஒருபோதும் தேவையில்லை. நம்பிக்கை நிறைந்த நீ யார் முன்பும் எப்போதும் மண்டியிட வேண்டிய அவசியமே இல்லை. சில அவமானங்கள் தான் மனிதனை தலை நிமிரச் செய்யும் என்பதை மறவாதே. இந்த உலகில் புகழ்ச்சியில் வளர்பவனுக்குத்தான் பிறர் துணை தேவை. முயற்சியில் வளர்பவனுக்கு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையுமே துணை. தவறு செய்தால் யாராக இருந்தாலும் எதிர்த்து நில். எந்த நிலையிலும் யாரையும் எதிர்பார்த்து நிற்காதே என் தங்கமே. அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகின் மிகச்சிறந்த பலசாலியே நீதான் என் செல்லமே. உன் மனம் மிகவும் அழகான ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடிக்கு அன்பை மட்டுமே காட்ட தெரியுமே தவிர யாரையும் வேதனைப்படுத்தி பார்க்க தெரியாது. வாழ்க்கையில் வேகமாக முன்னேற முடியவில்லையே என்று வருத்தப்படாதே. எந்த தடைகளுக்கும் பின்வாங்காமல் தொடர்ந்து முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்படு என் செல்லமே. பிறரிடத்தில் அன்பாயிரு, அமைதியாயிரு, அடக்கமாயிரு. உன் தன்மானத்தை யாராவது சீண்டி பார்க்க நேர்ந்தால் இவை அனைத்திற்கும் எதிராக இரு. யாரோ எழுதியதல்ல உன் வாழ்க்கை. நீயே உனது சிந்தனைகளாலும் செயல்களாலும் எழுதுவதுதான் உன் வாழ்க்கை. உன்னுடைய அழகான உலகம் உனக்குள் தான் இருக்கிறது. நீயோ அதை வேற எங்கெங்கோ தேடிக்கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை உன் கையில் என் செல்லமே.
தெய்வங்களுக்கும் கூட காலம் வந்தால்தான் பூஜை. அதுபோல் உனக்கு காலம் வரும் வரை பொறுமையாக இரு என் பிள்ளையே. ஏனென்றால் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு காலங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. அந்த விஷயத்தை உனக்கு நினைவுபடுத்தவே இந்த வார்த்தையை உன்னிடம் கூறுகிறேன் என் செல்லமே. யாரால் வரும் கஷ்டமும் என்னால் தீரும் என நீ முழுமையாக நம்பியிரு. அது போதும். என்னிடத்தில் மனம் உருகி வேண்டுவோரின் வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும் என் செல்லமே. நீ எப்போதும் நல்ல குணத்தோடு இரு. ஆனால் அதை யாரிடமும் வெளிக்காட்டிக் கொள்ளாதே. ஏனென்றால் நல்லவனை இந்த உலகம் மதிப்பதே இல்லை. ஆனால் அதன் மகத்துவம் மிகவும் பெரியது. அது உன்னை போன்ற நல்ல உள்ளம் படைத்தவர்களுக்கும் பக்தி உள்ள மனதுக்கும் மட்டுமே புரியும். எல்லா விஷயங்களும் எல்லோருக்கும் புரிந்துவிடாது. என் அன்பு குழந்தையே, நீ எதற்கும் கலங்காதே. உன் கவலைகளை நான் அறிவேன். உன் துயரங்களை என் துணையால் நீக்குவேன். நீ நம்பிக்கையுடன் இரு. நான் உன்னோடு இருக்கிறேன். என் அருளால் உனக்கு அமைதியும் மன திருப்தியும் கிடைக்கும். நீ தைரியமாக உன் கடமைகளைச் செய். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பயப்படாதே. நான் என்றும் உனக்கு பாதுகாவலாக இருப்பேன். இனி எதற்கும் கவலை வேண்டாம். என் ஆலயத்தின் கதவுகள் எப்போதும் உனக்காக திறந்திருக்கும். உன் துயரங்களை என்னிடம் இறக்கி வைத்துவிடு. உன் பாரங்களை நான் தாங்குகிறேன். நீ எதற்கும் மனம் கலங்காமல் இரு. இந்த சோதனை காலம் விரைவில் மாறும். உனக்குள் எரிந்து கொண்டிருக்கும் நம்பிக்கை ஒளியை மட்டும் அணைய விடாதே. உன் முயற்சிகள் எதுவும் வீண் போகாது. பொறுமையுடன் இரு, நல்லதே நடக்கும். உன்னை சுற்றி இருக்கும் அன்பானவர்களோடு நீயும் அன்போடும் ஆதரவோடும் இரு. உறவுகளின் பலம் உன்னையும் வலிமைப்படுத்தும். இயற்கையின் அமைதியில் உன் மனதை இளைப்பாற விடு. என்னை நம்பு, நான் உன் கூடவேதான் இருக்கிறேன். உன் கண்ணீரை துடைத்து உன் முகத்திலும் இதயத்திலும் மீண்டும் சிரிப்பை மலரச் செய்வேன். எதையும் துணிவுடன் எதிர்கொள். இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம். என் அருள் உனக்கு எப்போதும் துணை நிற்கும். நீ எப்போதும் தைரியமாக இரு என் தங்கமே. உன் மனதை அரிக்கும் கவலைகளை வேரோடு வெட்டியேறி நான் உனக்கு துணையாக நிற்கிறேன். நீ இப்போது பயணிக்கும் இந்த இருண்ட பாதை விரைவில் ஒளியால் நிரம்பும். நீ தளராமல் முயற்சி செய். உன் கனவுகள் நனவாகும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. என் அருள் உனக்கு எப்போதும் உண்டு. நீ தைரியமாயிரு. உன் தைரியம்தான் உன்னை வெற்றியடைய வைக்கும். என்னை முழுமையாக நம்பு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கான சந்தோஷம் காத்துக் கொண்டிருக்கிறது. பொறுமையாக இரு. உனக்கான விடியல் நெருங்கிவிட்டது. இனி நீ எதை நினைத்தும் மனம் கலங்காதே என் அன்பு பிள்ளையே. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அதை தாங்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன். உன் கண்ணீரை துடைத்துக் கொண்டு நீ தைரியமாக முன்னேறு. நீ நினைத்ததை அடைவாய். இது சத்தியம்.